சட்டத்தரணியாக வேண்டுமென்றது தான் என்னுடைய இலக்கு. அப்பாவுக்கு முள்ளந்தண்டில் வருத்தம் இருக்குது. அப்பா தான் ஏற்றி இறக்குறது. அவர் அந்த நோயையும் பொருட்படுத்தாமல் ஏற்றி இறக்குறதால தான் வந்து இன்றைக்கு இந்த பொறுப்பேற்றையும் அடையக்கூடியதாக இருந்தது.
ஆசிரியருடைய சிறப்பான வழிகாட்டலை பின்பற்றியவர்.
அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்று முடிந்த 2024ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தரத்தில் மல்லாவி மத்திய கல்லூரி பாடசாலை மாணவியாக தோற்றி mullaitivu மாவட்டத்தில் கலைப்பீடத்தில் முதல் நிலையை பெற்றிருக்கின்றேன். நான் பூவரசங்குளம் என்ற கிராமத்திலிருந்து மல்லாவி மத்திய கல்லூரி பாடசாலைக்கு வருகை தந்துதான் இந்த பொறுப்பேற்றை பெற்றிருக்கின்றேன். இந்த பொறுப்பேறை பெற்றதுக்கு வந்து முதலாவது என்னுடைய பெற்றோர்களுக்கும் சகோதரர்களுக்கும் உறுதுணையாக இருந்த சகோதரர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, அடுத்து இந்த பாடசாலை சமூகம் என்னுடைய பொறுப்பேற்றுக்கு வந்து முக்கிய ஆதரவாக இருக்கிறது. குறிப்பாக அதிபர், உப அதிபர்கள், பிரதி அதிபர்கள், என்னுடைய வகுப்பாசிரியரான திருமதி குணாளன் ஆசிரியர், பாடாசிரியர்களான தேவன ஆசிரியை, பிருந்தா ஆசிரியை, அருள்விழி ஆசிரியை, யுகந்தன் ஆசிரியர் போன்றவர்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த நிலையை அடைந்திருக்க முடியாது. அதனால் இந்த டைமில் வந்து அவர்களுக்கும் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஆரம்ப பிரிவை வந்து மு விநாயகபுரம் ஆத்தாக பாடசாலையில் கல்வி கற்று தரம் 5 ஸ்காலர்ஷிப்லையும் பாஸ் பண்ணியிருந்தேன். இடைநிலை பிரிவை மு பாண்டியங்குளம் பாடசாலையில் கற்று OL 8AC என்ற பொறுப்பேற்றை பெற்றிருந்தேன். தொடர்ந்து மு மல்லாவி மத்திய கல்லூரியில் உயர்தரத்தை கற்று இன்று mullaitivu மாவட்டத்தில் கலைப்பீடத்தில் முதல் நிலையை பெற்றிருக்கின்றேன். இலக்கு சட்டத்தரணியாக வேண்டுமென்றது தான் என்னுடைய இலக்கு. இன்று இந்த பொறுப்பேற்றின் ஊடாக வந்து எனக்கு அதுவும் கிடைக்க பெற்றிருக்கிறது. சட்டத்தரணியாக வேண்டும் என்றது என்னுடைய சிறுவயதிலிருந்தே அதுதான் என்னுடைய லட்சியமாக இருக்கிறது. நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளை எல்லாம் சரிப்படுத்த வேண்டும் என்றதற்காக சட்டத்தரணியாக ஆக வேண்டும் என்றது என்னுடைய கனவாக இருக்கிறது. படிக்கிறதுக்கு நான் எந்தவித கிளாஸுக்குமே போனதில்லை. ஏ லெவல் ஸ்டார்ட் பண்ணதிலிருந்து ஃபுல்லாக ஸ்கூலை மட்டும் நம்பி தான் படித்தேன். நான் செல்ஃப் ஸ்டடி முக்கியம். சுயமாக படிக்கிறதுக்கு டைம் ஒன்று ஒதுக்கி சுயமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி டைமை மேனேஜ் பண்ணி படிக்கணும். பாஸ் பேப்பர்ன்ற உதவியோட வந்து பாஸ் பேப்பரை வந்து முழுமையாக கற்று தேர்ந்தால் மட்டும்தான் வந்து இந்த நிலையை அடையலாம். அதோட குறிப்பாக நான் சொல்ல வாரது செல்ஃப் ஸ்டடிக்கு டைம் ஒதுக்கணும். செல்ஃப் ஸ்டடியால் தான் எல்லாமே முடியும். வீட்டில் இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் அப்படி வரும். அப்பாவுக்கு முள்ளந்தண்டில் வருத்தம் இருக்குது. அப்பா தான் ஏற்றி இறக்குறது. அவர் அந்த நோயையும் பொருட்படுத்தாமல் ஏற்றி இறக்குறதால தான் வந்து இன்றைக்கு இந்த பொறுப்பேற்றையும் அடையக்கூடியதாக இருந்தது.
2024ஆம் ஆண்டின் கல்வி போத்ராதிர உயர்தர பயிற்சியினுடைய பெறுபவர்கள் வெளியாகி இருக்கின்ற வேளையிலே எமது கல்லூரியினுடைய உயர்தர பிரிவு மாணவர்களுடைய கலைப்பிரிவு மாணவி செல்வி பகிரதன் தனுசியா அவர்கள் மாவட்ட ரீதியாக முதலாவது நிலையை பெற்று சாதனை படைத்திருக்கின்றார். அவருடைய சாதனை என்பது எமது கல்லூரிக்கு பெருமை சேர்த்ததோடு பூவரசம் கிராமத்தை அவர் அடிப்படையாக கொண்டு அவர்கள் வாழ்ந்ததினாலே அந்த கிராமத்தில் உள்ளவர்களுக்கும் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அந்த வகையிலே அவருடைய கல்வியானது கல்வி போத்திரா உயர்தர பிரிவிலே எமது கல்லூரிக்கு வருகிறது வந்து சேர்ந்து எமது கல்லூரியுடைய ஆசிரியர்கள் அவரை சிறப்பான முறையிலே வழிகாட்டியிருந்தார்கள். எமது கல்லூரி ஆசிரியருடைய அந்த வழிகாட்டலை சிறப்பாக பின்பற்றியதோடு மேலதிகமான வகுப்புகளுக்கும் அவர்கள் வருகை தந்து வீட்டிலேயும் இருந்து கடும் முயற்சி சுய முயற்சியை செய்து அவர் தனது இந்த இலக்கை அடைந்திருக்கின்றார். அவர் இந்த கிராம, அதாவது பின்தங்கிய கிராமமாகிய பூவரசம் கிராமத்திலிருந்து எமது கல்லூரிக்கு மிக தொலைவான தூரத்திலே இருக்கின்ற போதும் அவர் சில வேளைகளிலே வருகை தர முடியாத சூழலிலே எமது ஆசிரியர்கள் அவருக்குரிய மேலதிகமான கற்றலுக்குரிய செயற்பாடுகளை கையேடுகளாகவும் வழங்கி வழிப்படுத்தியிருந்தார்கள். அவ்வாறாக வழிப்படுத்திய அவர் சிறப்பான வழிகாட்டலை பின்பற்றி கடந்த கால வினா தாள்களை மிக சிறப்பான முறையிலே செய்து சாதனை படைத்திருக்கின்றார். அவருடைய குடும்பத்தினரும் அவருக்கு தேவையான வசதிகளை செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அந்த மாணவியை நான் மனமாற பாராட்டுவதோடு அவர்களை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், அவரை வழிப்படுத்திய ஆசிரியர்கள் எல்லோரையும் நான் மனமாற பாராட்டி வாழ்த்தி நிற்பதிலே நான் நமது கல்லூரி சமூகம் சார்பாக பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.